Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து நம்ம காஞ்சிபுரத்தில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரத்தில் இருக்க தாயிரா ஹோட்டலில் வந்து ஒரு செட்டு வந்து பரோட்டாவுடைய ரேட் வந்து என்னன்னு சொல்லிட்டு தான் இந்த விளாகில் பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்குமே வந்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. புதுசாக பார்த்துட்ருக்கவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து காஞ்சிபுரத்தில் இருக்க தாஹிரா ஹோட்டலில் ஒரு செட்டு பரோட்டா வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ்க்கு வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க.